ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற செடிகள் எல்லாமே ஆன்லைனில் நம்மக்கிட்ட புக் பண்ண செடிங்க எல்லாமே தரமான பிளான்ஸ் இருக்கும். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆன்லைனில் வாங்கி இதெல்லாம் யார் யாரெல்லாம் புக் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நியூ இயருக்கெல்லாம் வாங்கி செடிகள் நடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க ஓகேங்களா. நியூ இயரோ இல்லை ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்போ நம்ம ஒரு செடி வீட்டில் நடலாம், பூச்செடி ஆகுது இல்லை பழச்செடி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே புக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஹனி டூப்பரி ஆகுது, சம்மர் ஸ்னோ ஆகுது, மதர் பிளான்ட் ரோஸு, வாழைக்கன்று, இது எல்லாமே பன்னீர் ரோஸு. இங்கே பாருங்களேன் மேங்கோ வெரைட்டிஸு இதெல்லாம் பார்த்திக்காங்க எல்லா ஊருக்கும் போகுது ஓகேங்களா. திருச்சி, மணப்பாறை, எல்லா ஊரும் தமிழ்நாட்டில் இங்கே எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி ஓப்பன் பாக்ஸில் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் தாராளமாக பிளான் சென்ட் பண்ணுறோங்க. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாங்க ஓகேங்களா. இல்லை தோட்டத்துக்கு எதனா ஜாதி மல்லி செடி வேணும்னா கூட புக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான ஜாதி மல்லி ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ரோஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோசஸ் ஃபேண்டா ஆரஞ்சு, ஜெடிக்கோ ஆரஞ்சு, வாட்டர் ஆப்பிள், இது பிளாக் டைமண்ட் கொய்யா. இங்கே பாருங்கள், இங்கே டாமி அங்கே படுத்திருக்கு. டாமி இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு நாவல், அப்புறம் ஜாக் ஃப்ரூட் வெரைட்டிஸ். ஜாக் ஃப்ரூட்லாம் நியூ நியூ கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஓகேங்களா. நாங்கள் பாருங்கள், எல்லாமே பிளான்ஸ் எல்லாமே பேக்கிங் ஆகிட்டு நீட்டாக பேக் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா.